Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக செய்தியானது வெளியாகியிருக்கிறது. புதுச்சேரி கடலோர பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர் வணக்கம். தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்த நிலையிலும் இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முழு விவரங்கள்.
வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தமிழ்நாடு புதுச்சேரி கடலோர பகுதிகளில் மையம் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்று காலை சரியா அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவுல மேலும் வலுவிழந்து இது காற்றழுத்த தாழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக குறைந்திருக்கிறது. இது வட தமிழ்நாடு புதுச்சேரி கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இதனால இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்மேற்கு திசையில வட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்த அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேலும் வலு வலுவிழக்க கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா சென்னையில் இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்த நிலையிலும் இரண்டு நாளைக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தகவலானது வெளியாகிருக்கு. அதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி கடலோர பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருவதனாலையும் இந்த இரண்டு நாட்களுக்கான கனமழையானது பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே வர இருக்கக்கூடிய நாட்கள்ல வட தமிழகம் மற்றும் சென்னை சென்னை மட்டுமல்லாம புறநகர் பகுதிகளில் நல்ல கனமழைக்கு இரண்டு நாட்கள் இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.